அவா அற்று வீடு பெறுக. சிவம் என்கின்ற ஸ்வரூபத்தையும் விஷ்ணு என்கின்ற ஸ்வரூபத்தையும் ஒரே ஸ்வரூபமாக அநேக இடங்களில் சேர்த்து சேர்த்து சொல்வது வழக்கம். சிவஸ்ய ஹிருதயம் விஷ்ணுஹு என்றும் விஷ்ணோஸ்ச ஹிருதயம் சிவஹ என்றும் இவர் அவரது பிராணன் அவர் இவரது பிராணன் என்றும் சொல்வார்கள். இவர்கள் இரண்டு பேர்களுக்கும் உள்ள ஒற்றுமையை வேறுபாடற்ற தன்மையை சொல்வதற்கு அநேக இடங்களில் இவர்கள் இரண்டு பேர்களுடைய நாமாக்களையும் சேர்த்து சொல்வதை கவனிக்க வேண்டும். ஹரிஹரன், சங்கர நாராயணன், ராமலிங்கம், ராமேஸ்வரன் இப்படி அநேக நாமாக்கள் உண்டு. விஷ்ணுவும் ராமனும் ஒரே அம்சம்தானே. சுவாமிக்கு அந்த ராமனோடு அதிகமாக இருக்கும் உறவை ராமலிங்கம், ராமநாதன், ராமேஸ்வரன் என்ற பெயர்கள் காட்டுகின்றன. இந்த ராமேஸ்வரம் என்ற பதத்தை பார்த்து தேவதைகளுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்துவிட்டதாம். அதாவது இலக்கணத்திலே சந்தேகம் வந்துவிட்டதாம். வியாக்கரணத்திலே மூன்று தினுசு சமாசம், தொகை உண்டு. உதாரணமாக இப்பொழுது அரண்மனை மாடு என்று சொல்கிறோம். இதற்கு அரண்மனையின் மாடு என்று அர்த்தம். இந்த தொகைக்கு தத்புருஷம் என்று பெயர். சிவப்பு மாடு என்று சொல்கிறோம். அது சிவப்பான மாடு என்பதை குறிக்கிறது. இந்த மாதிரியான தொகைக்கு கர்மதாரயம் என்று பெயர். இன்னொரு இடத்தில் சுப்பிரமணிய சுவாமியை சொல்கிற போது வடிவேல் என்று சொல்கிறோம். வடிவேல் என்றால் வடிவேலை உடையவன் என்று இந்த இரண்டினாலும் குறிக்கப்படாத வேறு ஒன்றை சொல்கிறது. இந்த மாதிரியான தொகைக்கு பகுவ்ரீஹி என்று பெயர். தமிழில் அன்மொழித் தொகை என்பார்கள். பகுவ்ரீஹி என்பதில் இரண்டு பதங்கள் இருக்கின்றன. விரீஹி என்றால் நெல், பகு என்றால் பல. ஒருவனுக்கு ஆயிரம் கலம் நெல் வந்து கொண்டிருந்தால் அவனை சொல்கிற பொழுது பகுவ்ரீஹி என்று சொல்வது வழக்கம். நிறைய நெல்லை உடையவன். இந்த இரண்டு சொற்களும் இவை இரண்டையும் உடைய வேறு ஒருவனை குறிக்கின்றன. வீர சோழியம் என்ற மிகப் பழைய தமிழ் இலக்கணத்தில் இந்த சமாசத்தை பலநெற் சமாசம் என்பதாக சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். பல என்றால் பகு, நெல் என்றால் விரீஹி. பகுவ்ரீஹி என்பதற்கு பல நெல் என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி வியாக்கரணத்திலே தத்புருஷம், கர்மதாரயம், பகுவ்ரீஹி என்று மூன்று சமாசங்கள் இருக்கின்றன. ராமேஸ்வரம் என்ற ஒரு க்ஷேத்திரம் இருக்கிறது. லோகம் முழுவதிலும் இது மிகவும் பிரசித்தமானது. அங்கே ராமேஸ்வரன் என்பது சுவாமிக்கு பெயராக இருக்கிறது. ராமேஸ்வரன் என்பது வியாக்கரண சாஸ்திரப்படி எந்த சமாசத்தைச் சேர்ந்தது என்கின்ற சந்தேகம் தேவர்களுக்கு வந்துவிட்டதாம். ராஜசேவகன் என்றால் ராஜாவினுடைய சேவகன் என்று தத்புருஷம் சமாசம் ஆகிறது. ராஜா வேறு, சேவகன் வேறு. சேவகன் ராஜாவுக்கு உட்பட்டவன், உயர்ந்தவன் ராஜா. அந்த மாதிரி ராமேஸ்வரன் என்றால் தத்புருஷ சமாசமா, ராமனுடைய ஈஸ்வரன் ராமஸ்ய ஈஸ்வரஹா என்று தீர்மானம் பண்ணிக் கொள்வதா? ஈஸ்வரன் என்றால் உயர்ந்தவன். ராமனுடைய ஈஸ்வரன் என்று சொல்லிவிட்டால் ராமனுக்கே ஈஸ்வரனா, ராமனையும் விட உயர்ந்தவனா? இப்படி அநேகம் பேர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ராமனே சர்வலோக சரண்யனாயிற்றே, அவனுக்கும் மேலே வேறு ஒருவனை சொல்வதா? சிவதனுசை ஒடித்தவன் ராமன். அப்படியிருக்க ராமனுக்கு ஈஸ்வரன் சிவன் என்று எப்படி சொல்வது? இப்படி அவர்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டதாம். சரி, சந்தேகம் வந்தால் எங்கே தீர்மானம் பண்ணுவது என்று யோஜனை வந்தது. ராமனுடைய ரூபமாக இருக்கிற விஷ்ணுவினிடத்திலேயே போய் கேட்டு விடுவது என்று தங்களுடைய யோக சக்தியினாலே வைகுண்டத்திற்கு போய் விஷ்ணுவை நமஸ்காரம் பண்ணி அவரையே கேட்டார்களாம். ராமேஸ்வரன் என்ற பதத்திற்கு எங்களுக்கு சமாசம் தெரியவில்லை. வியாக்கரணம் எல்லாம் தெரிந்தவர்கள் என்று பேரே தவிர இந்த வார்த்தை எந்த பொருளில் ஏற்பட்டது என்று தெரியவில்லை. தாங்களே சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்களாம். உடனே மகாவிஷ்ணு, உங்களுக்கு இதிலே எதற்கு சந்தேகம் வந்தது? இது தத்புருஷ சமாசம்தான். ராமஸ்ய ஈஸ்வரஹா ராமேஸ்வரஹா என்று சொல்லிவிட்டாராம். முதலில் அவர்கள் எல்லாம் அப்படித்தான் தத்புருஷ சமாசம் என்று தீர்மானம் பண்ணி பார்த்தார்கள். விஷ்ணுஹு தத்புருஷம் ப்ரூதே, விஷ்ணுவும் அது தத்புருஷ சமாசம்தான், ராமனுடைய ஈஸ்வரன் ராமனுக்கும் ஈஸ்வரன், எனக்கும் அவர்தான் ஈஸ்வரன் என்று சொன்னவுடன் இவர்களுக்கு இன்னொரு சந்தேகம் வந்துவிட்டது.
இவர் தத்புருஷ சமாசம் என்று சொல்கிறாரே, தாம் சிவனை விட உயர்ந்தவர் என்று சொன்னால் அகம்பாவமாகச் சொல்வதாக இவர்கள் நினைத்து கொண்டு விடப் போகிறார்களே என்று மரியாதைக்காக இப்படி சொல்லிவிட்டாரோ? விஷ்ணுவை குணபூர்ணன் என்கிறோம். குணபூர்ணன் என்றால் அதிலே தன்னடக்கத்தையும் ஒரு குணமாகத்தானே சேர்த்து சொல்கிறோம். அவனது கல்யாண குணங்களுக்குள் அடக்க குணமும் ஒன்றுதானே. அந்த அடக்க குணத்தினாலே அவர் ஒரு கால் இதை தத்புருஷ சமாசம்தான் என்று சொல்லியிருப்பார் போல் தோன்றுகிறது. என்ன செய்வது? இதை எப்படி நிச்சயம் பண்ணுவது என்று சந்தேகம் திரும்பவும் அவர்களுக்கு வந்துவிட்டது. சரி, ராமனுடைய ஈஸ்வரன் எனக்கும் ஈஸ்வரன் என்று இவர் யாரை சொன்னாரோ அவரிடமே போய் கேட்டு விடுவது என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு உடனே எல்லோரும் கைலாசத்திற்கு போய்ச் சேர்ந்தார்கள். விஷ்ணுஹு தத்புருஷம் ப்ரூதே என்று இவர்கள் எழுதி கொண்டு கைலாசத்திற்கு போனார்களே தவிர சிவனிடத்தில் விஷ்ணு என்ன சொன்னார் என்பதை சொல்லவில்லை. இவருடைய அபிப்பிராயத்தை தனியாக கேட்க வேண்டும். அவர் இப்படி சொன்னார் என்றால் சரி அப்படியே வைத்துக்கொள் என்று இவரும் சொல்லிவிட்டால் என்ன செய்கிறது? இதை சொல்வது அவருடைய அபிப்பிராயத்தை பாதிப்பதாக ஆகிவிடும் என்கின்ற அபிப்பிராயத்தோடு விஷ்ணு சொன்ன அபிப்பிராயத்தை சொல்லாமலே கைலாசபதியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு, சுவாமி, எங்களுக்கு ராமேஸ்வரன் என்கின்ற பதத்தினுடைய சமாசம் தெரியவில்லை, அதை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இதிலே உங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தது? அது பகுவ்ரீஹி சமாசம்தான். ராமனை ஈஸ்வரனாக உடையவன் நான் என்று அவர் சொல்லிவிட்டார். பகுவ்ரீஹிம் மகேஸ்வரஹா. சரி, இரண்டும் ஒன்றுக்கொன்று முரண்பாடாக போச்சு. விஷ்ணுவை போய் கேட்டோம், ராமனுடைய ஈஸ்வரன் என்று தத்புருஷ சமாசம் சொன்னார். அது சரிதானா என்று தீர்மானம் பண்ண இவரிடம் வந்தால் இவரோ ராமனை ஈஸ்வரனாக உடையவன் என்று பகுவ்ரீஹி சமாசம் சொல்கிறார். அவர் இவரை உசத்தி என்கிறார், இவர் அவர்தாம் உசத்தி என்கிறார். இவர்கள் இரண்டு பேர்களுடைய அபிப்பிராயமும் வெவ்வேறாக இருக்கிறது. இவர்கள் இரண்டு பேரும் இந்த விஷயத்தில் தொடர்புடையவர்கள்தாமே. இவர்கள் இரண்டு பேரையும் வந்து கேட்டதே தப்பு. இவர்கள் இரண்டு பேர்களுக்கும் மத்தியஸ்தமாக இருக்கிற ஒருவரிடம் கேட்டிருக்க வேண்டும். இவர்கள் இரண்டு பேர்களோடு சேர்ந்து மூன்றாவதாக இருக்கிறவர் இந்த சண்டைக்கு மத்தியஸ்தம் பண்ணி வைப்பதற்கு தகுதியானவர் யார் என்று யோஜனை பண்ணினார்கள்.
பிரம்மாதான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்றுதானே சொல்கிறோம். இவர்கள் இரண்டு பேரையும் தான் கேட்டாயிற்று. பிரம்மாவையும் போய்க் கேட்டு விடுவோம். நிறைய படித்தவர், நல்லவர். அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி தீர்மானம் பண்ணிவிடுவது என்று யோஜனை செய்து கொண்டு அங்கிருந்து பிரம்மலோகத்திற்குப் போய்ச் சேர்ந்தார்கள். அந்த தேவதைகளுக்கு விஷ்ணு, சிவன் இரண்டு பேர்களும் சொன்ன பதிலில் திருப்தி ஏற்படவில்லை. அந்த இரண்டு கட்சியிலும் சேராமல் மத்தியமாக இருக்கிற ஒருவரைக் கேட்டுவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன் பிரம்மாவைப் போய்க் கேட்டார்களாம். அவர் என்ன யோஜனை பண்ணினாரோ, இது ஏதடா சிவனுக்குச் சொல்வதா விஷ்ணுவுக்குச் சொல்வதா, மத்தியஸ்தம் பண்ணி வைக்க இவர்கள் நம்மிடம் வந்துவிட்டார்களே, நாமும் மையமாகப் போய்விடுவோம் என்று எண்ணினாரோ என்னவோ, இந்த கட்சி அந்த கட்சி என்று ஒரு கட்சியிலும் சேர்ந்து விடாமல் யோஜனை பண்ணி பார்த்தார். விஷ்ணு கூறிய பதிலிலும் சிவன் கூறிய பதிலிலும் திருப்தி இல்லாமல் போய்விட்டது தேவதைகளுக்கு. பிரம்மாவுக்கு ஆத்மபூஹு என்று ஒரு பெயர். ஆத்மபூஹு கர்மதாரயம். ராமேஸ்வரன் என்பது கர்மதாரய சமாசம். வீர ராகவன் என்றால் வீரனான ராகவன் என்று பொருள். வீரன் வேறு ராகவன் வேறு அல்ல. அதே மாதிரி ராமஸ்ச அசௌ ஈஸ்வரஸ்ச ராமேஸ்வரஹா என்று சொல்லிவிட்டார். ராமன் வேறு ஈஸ்வரன் வேறு என்று இல்லை, இரண்டும் ஒன்றுதான், இது கர்மதாரய சமாசம் என்று சொல்லிவிட்டாராம். ராமேஸ்வரன் என்ற பதத்திற்கு சமாசம் கண்டு கொண்டு ராமன் உயர்த்தியா ஈஸ்வரன் உயர்த்தியா என்று தீர்மானம் பண்ணுவதற்கு அலைந்த தேவதைகளுக்கு கடைசியில் ஈஸ்வரன் வேறே ராமன் வேறே என்பது இல்லை, இரண்டும் ஒரே தத்துவம்தான், இரண்டும் ஒரு பரதத்துவம்தான் என்று பிரம்மா சொன்னதாக இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. இந்த ஒற்றுமையை, அதாவது இந்த உண்மை தத்துவத்தை நாம் அநேக விதமாக தெரிந்து கொள்கிறோம். அதே மாதிரி அநேக புராணங்களில் சிவன் ஜெயித்தார், விஷ்ணு தோற்றார் என்று வரும். சிலவற்றில் விஷ்ணு ஜெயித்தார், சிவன் தோற்றார் என்று வரும். இவர்கள் இரண்டு பேரும் ஒருவரையொருவர் ஓரோரிடத்தில் பூஜை பண்ணி கொண்டிருப்பதாகவும் வரும். ஒருவருக்கொருவர் சகாயம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றும் வரும்.